வணக்கம், முனைவர் கி ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் குமரகுருபரர் இயற்றிய மதுரை கலம்பகம் என்ற நூலிலிருந்து எட்டாவது பாடலை விளக்கத்தோட பார்க்க போகிறோம். கலம்பகம் என்பது தொண்ணூற்றி ஆறு வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்று. அந்த வகையில் மதுரை கலம்பகம் என்ற இந்த நூல் சிற்றிலக்கியமாக நமக்கு கிடைக்குது. இந்த மதுரை கலம்பகம் அப்படிங்கிற நூல் முழுமையுமே மதுரையில் கோயில் கொண்டிருக்கக்கூடிய சோமசுந்தர கடவுளாகிய சிவபெருமானினுடைய சிறப்புகளை பற்றி சொல்லக்கூடிய வகையில் அமைந்திருக்கிறது. அந்த வகையில் இன்றைக்கி நாம் எட்டாவது பாடலை பார்க்கலாம். இந்த பாடல் எப்படி தொடங்குதுன்னு பார்த்தா, பட்டிருக்க தோல் அசையி பாண்டரங்கம் கூத்தாடும் மட்டிருக்கும் நீ பவனத்தானே கட்ட விரும்பு அரவத்தானே நின் மென்மலர் தாள் அன்றே தரும் பரவத்தானே தனை என்பதாக வருது. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இறைவா, சிவபெருமான் சிவபெருமானை பார்த்து கேட்குற மாதிரி இருக்குது. இறைவா, பட்டு இருக்க நீ அணிந்து கொள்வதற்கு நிறைய பட்டாடைகள் இருக்குது இல்லையா? சிவபெருமான் கடவுள் இல்லையா? அப்போ அவரை அணிந்து கொள்வதற்காக எத்தனையோ பட்டாளான ஆடைகள், பொன்னாலான ஆடைகள், இந்த மாதிரி நிறைய ஆடைகள் இருக்கிறது. அப்படி பட்டிருக்க அதை விட்டுட்டு தோல் அசையி, தோல் அப்படிங்கிறது விலங்குகளினுடைய தோல். சிவபெருமான் பார்த்தீங்கன்னா புலித்தோலையும் யானை தோலையும் அணிஞ்சிருப்பார். அதைத்தான் இங்கே சொல்கிறாங்க. அப்போது உனக்கு அணிந்து கொள்வதற்கு பட்டாடைகள் இருக்க அவற்றை விட்டுவிட்டு புலித்தோலையும் யானை தோலையும் ஏன் அணிந்து கொண்டாய்? அதோட பாண்டரங்கம் கூத்தாடும். பாண்டரங்கம் அப்படிங்கிறது சிவன் ஆடக்கூடிய ஒரு கூத்து. அதாவது இது இந்த பாண்டரங்கம் அப்படிங்கிறது ஒரு புராண செய்தியோட தொடர்புடையது. இங்கே விண்ணுலகத்தில் ஒரு மூன்று அரக்கர்கள் இருந்தாங்க. ஒருத்தன் பேர் தாருகாட்சசன், இன்னொருத்தன் பேர் கமலாட்சசன், இன்னொருத்தன் பேர் விருத்யுன்மாலி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மூன்று அரக்கர்கள் இருந்தாங்க. இவங்க மூணு பேருமே அந்த அசைக்கூடிய நகரங்களை வைத்திருந்தார்கள். ஒருத்தன் வந்து பொன்னாலான கோட்டை, இன்னொருத்தன் இரும்பாலான கோட்டை, இன்னொருத்தன் வெள்ளியாலான கோட்டை, இந்த மாதிரி வச்சுருந்தாங்க. அப்போ அந்த தேவர்களை எல்லாம் இவங்க மூணு பேரும் துன்பப்படுத்திட்டு வந்தாங்க. அந்த மூன்று ஈல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மூணு கோட்டைகளை வச்சுக்கிட்டு அந்த அரக்கர்கள் வந்து தேவர்களுக்கு துன்பம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்படி துன்பம் கொடுத்துருந்த வேளையில் சிவபெருமான் என்ன பண்ணுறாருன்னா, தன்னுடைய நெற்றிக்கண்ணால் அந்த அந்த மூன்று அரக்கர்களுடைய கோட்டையை எரிக்கிறார். அந்த கோட்டை கோட்டையை எரிக்கிறார். அந்த கோட்டையை எரித்ததுக்கப்புறம் அந்த சாம்பலை எடுத்து தன்னுடைய உடல் முழுவதும் பூசிக்கொள்கிறார். அந்த அந்த பாண்டு அப்படின்னா வெள்ளைன்னு அர்த்தம். அந்த வெண்மையான சாம்பலை பூசிக்கொண்டு, அரங்கம் அப்படிங்கிறது சிவன் ஆடக்கூடிய சுடுகாடு. அப்போது அந்த அந்த மூன்று அரக்கர்களை அரக்கர்களுக்குரிய அரக்கர்களையும் அவங்களுக்குரிய கோட்டையையும் அப்படியே தன்னுடைய நெற்றிக்கண்ணால் எரித்த சிவபெருமான் அந்த சாம்பலை தன்னுடைய உடலில் பூசிக்கிட்டு சுடுகாட்டில் ஆடுறார். அந்த சுடுகாடு தான் அவர் ஆடக்கூடிய அரங்கமாக இருக்குது. அப்போ அந்த வகையில் இந்த பாண்டரங்கம் அப்படிங்கிற கூத்தை ஆடியவனே அப்படின்னு சொல்லி சிவபெருமானை இந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்கிறாங்க. ஆக அப்போது அணிந்து கொள்வதற்கு பட்டாடைகள் இருக்க அவற்றை விட்டுவிட்டு இந்த மாதிரி புலித்தோல் ஆடையையும் யானை தோலையும் அணிந்து கொண்டு பாண்டரங்கம் என்னும் நடனத்தை ஆடுகின்ற சிவனே அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மட்டு இருக்கும் நீ பவனத்தானே. மட்டு என்பது இந்த இடத்துல மனம் அப்படிங்கிற பொருள். மனம் மிக்க அந்த கடம்பு வனத்தில் எழுந்திருக்கக்கூடிய இறைவா, அணிய அப்புறம் கட்ட விரும்பும் அரவத்தானே, நீ அணிய விரும்புகின்ற நாகங்களை பெற்றிருப்பவனே. ஏன்னா சிவன் வந்து தன்னுடைய உடம்புல பார்த்தீங்கன்னா ஆபரணமாக நாகப்பாம்புகளை அணிந்திருக்கிறார். அதை இங்கே சொல்கிறாங்க. அணிய விரும்புகின்ற நாகங்களை பெற்றவனே, உன்னுடைய மென்மையான அந்த மலர் பாதங்கள் வணங்கி போற்ற அப்பாதங்கள் தன்னையே அவர்களுக்கு வழங்கி அருளும். நீ யாரெல்லாம் உன்னுடைய காலில் விழுந்து வணங்குறாங்களோ அவங்களுக்கெல்லாம் நீ வந்து அருள் வழங்குவாய் அப்படின்னு சொல்லி இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த பாடலினுடைய பொருளை மறுபடியும் இருக்க பார்க்கலாம். இறைவா, அணிந்து கொள்வதற்கு பட்டாடைகள் இருக்க அவற்றை விடுத்து புலித்தோலையும் யானையின் தோலையும் அணிந்து கொண்டு பாண்டரங்கம் என்னும் கூத்து இயற்றியபடி வாசனை மிக்க மலர்களையுடைய கடம்பவனத்தில் எழுந்தளிப்பவனே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் இது எப்படி இந்த சிவன் வந்து புலித்தோலையும் யானை தோலையும் அணிந்திருக்கிறார் அப்படிங்கிறதுக்கு நம்ம ஏற்கனவே ஒரு புராண கதை சொன்னோம். அந்த தாருகாவனத்து முனிவர்கள் சிவனை அழிப்பதற்காக சிவன் வந்து பிட்சாடனார் வடிவம் எடுத்து அந்த முனிவர்களுடைய ஆணவத்தை அடக்கிறதுக்காக அங்கே போன சூழலில் வேள்வி செய்த அந்த தாருகாவனத்து முனிவர்கள் அதில் யானை, புலி இதையெல்லாம் அந்த யாகத்திலிருந்து வர வச்சு சிவனை கொல்வதற்காக அனுப்புகிறாங்க. அப்போ சிவபெருமான் என்ன பண்ணுறாருன்னா அந்த அந்த புலியையும் யானையும் கொன்று அதனுடைய தோலை தன்னுடைய ஆடையாக அணிந்து கொண்டார் அப்படிங்கிற செய்தி நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அதைத்தான் இங்கே சொல்கிறாங்க. அப்போது இறைவா, அணிந்து கொள்வதற்கு பட்டாடைகள் இருக்க அவற்றை விடுத்து புலித்தோலையும் யானையின் தோலையும் அணிந்து கொண்டு பாண்டரங்கம் என்னும் கூத்து இயற்றியபடி. பாண்டரங்கம் அப்படிங்கிறது அந்த அந்த அரக்கர்களுக்குரிய அந்த மூன்று கோட்டைகளை அழித்தது. அந்த பாண்டரங்கம் அப்படிங்கிற கூத்து இயற்றபடி வாசனை மிக்க மலர்களுடைய கடம்பவனத்தில் எழுந்திருப்பவனே. இந்த கடம்பவனம், கடம்ப மரம், அந்த கடம்ப வனத்தில் இருக்கக்கூடிய பூ வந்து ரொம்பவுமே வாசனையாக இருக்கும். சிவ சிவனுக்கும் அந்த கடம்பம் பூ ரொம்ப பிடித்தமான ஒரு பூவாக இருக்கும். அப்படிப்பட்ட அந்த கடம்ப வனத்தில் எழுந்திருக்கக்கூடிய அந்த இறைவனே, நீ அணிய விரும்புவது எல்லாமே நாகங்கள் தான். எல்லாரும் வேற ஏதாவது பொன்னாலான ஆபரணங்களை அணிய விரும்பினா நீ மட்டும் நாகம் அப்படிங்கிற அந்த பாம்புகளையே ஆபரணமாக அணிந்திருக்கிறாயே, உன்னுடைய மென்மையான பாதங்களை யாரெல்லாம் வணங்கி போற்றுகிறார்களோ அப்படி நீ வணங்கப்படக்கூடிய உன்னுடைய பாதங்கள் உன்னுடைய பாதங்கள் அப்போவே அருளை தரும். உன்னுடைய பாதங்கள் யாரெல்லாம் உன்னுடைய காலில் வந்து விழுகிறாங்களோ அவங்களுக்கு உன்னுடைய பாதங்கள் வந்து அவங்களுக்கு அருளை கொடுத்து கருணை காட்டும். அப்போ அந்த வகையில் ஒரு சிறப்பான பாதங்களை உடையவனாக நீ இருக்கிறாய் என்று சிவபெருமானுடைய சிறப்புகளை இந்த பாடல் எடுத்து சொல்லக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இப்போ அந்த வகையில் பார்க்குறப்போ இந்த மதுரை கலம்பகம் ஒரு ஒரு சிறப்பான ஒன்று ஒன்று தான். கலம்பக இலக்கிய வரிசையில் ஒரு பக்தி மரபான கலம்பகம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மதுரை கலம்பகத்தை சொல்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா கடவுள் வாழ்த்து இல்லாமல் மொத்தம் ஒரு நூற்றி ரெண்டு பாடல்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க. மதுரை கலம்பகம்னா மதுரையின் கலம்பகம் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய ஒரு வழக்கமும் இருக்குது. குமரகுருபரர் சிவபெருமானை வழிபட்டு வரக்கூடிய முறைமையில் அந்த சிவனுடைய சிறப்புகள் பலவற்றையும் எடுத்து சொல்லக்கூடிய வகையில் தான் இந்த மதுரை கலம்பகம் அப்படிங்கிற அந்த நூல் முழுமையுமே அமைஞ்சிருக்கு. அதில் இப்போ நாம் பார்த்தது எட்டாவது பாடல். இந்த எட்டாவது பாடலில் சிவனுடைய அந்த தோற்றப்பொழிவு தான். இது எல்லாமே அவனுடைய தோற்றம், அவன் எப்படி அவனுடைய அவன் அணிந்திருக்கக்கூடிய ஆடை எப்படிப்பட்டதாக இருக்கிறது, அதுக்கப்புறம் அவனுடைய ஆடை எப்படிப்பட்டதாக இருக்கிறது, இது மாதிரியான செய்திகள் தான் இதில் முழுக்க பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அப்போது அணிந்து கொள்வதற்கு பட்டாடைகள் இருக்க அவற்றை விடுத்து புலித்தோல் யானை தோலை அணிந்திருக்கிறாய் அப்படிங்கிறத ஒரு செய்தி. ரெண்டாவது, அந்த அரக்கர்களுக்குரிய அந்த மூன்று மதில்களை, அந்த மூன்று மதில்கள் கோட்டைகள் அப்படிலாம் சொல்லுவாங்க. அந்த கோட்டைகளை அழித்து அந்த சாம்பலை பூசிக்கொண்ட சுடுகாட்டில் ஆடியவனே அப்படிங்கிற மாதிரி ரெண்டாவது சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கடம்பவனத்தில் வா வாசனை மிக்க மலர்களுடைய கடம்பவனத்தில் கடம்பவனத்தில் எழுந்திருக்கக்கூடியவனேன்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து நாகங்களை ஆபரணமாக கொண்டவனேன்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்தபடி என்ன சொல்கிறாங்கன்னா, யாரெல்லாம் உன்னுடைய மென்மையான பாதங்கள் இல்லையா, சிவனுடைய பாதங்கள் ரொம்ப மென்மையானதாக இருக்கும், அதை யாரெல்லாம் உன்னுடைய பாதங்களை வணங்கி போற்றுகிறார்களோ அப்படிப்பட்ட வணங்கி போற்றக்கூடிய அடியார்களுக்கெல்லாம் அந்த பாதங்கள் அப்பவே ரொம்ப தாமதமெல்லாம் இல்லாமல் அந்த பாதங்கள் உடனே அருளை தருவதாக இருக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு கருத்தையும் இந்த பாடல் மூலமாக நமக்கு வந்து குமரகுருபரர் வந்து உணர்த்துறார். அந்த வகையில் இந்த எட்டாவது பாடல் அமைந்திருக்கிறது. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள், வேறு ஏதாவது தேவை அப்படின்னா நீங்கள் அந்த கமெண்ட் பகுதியில் குறிப்பிடுங்க. விரைவில் நாம் பதிவிட்டுறலாம். நன்றி.